ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி 10th standard மேத்தமெட்டிக்ஸில் அணிகளில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். பாருங்கள், நமக்கு ஏன்னு ஒரு அணிகள் கொடுத்துட்டாங்க. அணினா மேட்ரிக்ஸ், புரியுதுங்களா? So A equal to 5 -4 6 -5 அப்படின்னு கொடுத்துட்டு A square is equal to ஐன்னு நம்மளே ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. A square is equal to I அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயம். வாங்க ஆன்சர் எழுதலாம். விடை அப்படின்னு போட்டுட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஏ ஸ்கொயரை ஐ அப்படிங்கிறதுக்கு சமம்னு ப்ரூவ் பண்ண போகிறோம். முதல்ல ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாமா? இப்போ A square is equal to A into ஏன்னு எழுதிக்கலாமா? ஏன்னா ஏவை ஸ்கொயர் பண்ண சொன்னாங்கன்னா என்ன பண்ணுங்க? ரெண்டு முறை ஏவை எழுதிக்கணும் நம்ம, புரியுதுங்களா? இப்போ முதல் ஏக்கு என்ன மதிப்பு இருக்குது? இங்கே என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். 5 -4 6 -5 கிராஸ். திரும்ப ஏக்கு என்ன எழுதிக்கலாம்? அதே ஏவை எழுதிக்கலாமா? 5 -4 6 -5. இப்போ ரொம்ப அடிப்படையான கொஸ்டின் இது, நல்லா கவனமாக கவனிச்சுக்கோங்க. இது என்னதுங்க? பெருக்கல் குறி. வெரி குட். என்ன குறிங்க? பெருக்கல் குறி. அப்போது இங்கே என்ன இருக்குது? ரோ இருக்குது. இங்கே என்ன எடுத்துக்கணும்? காலம் எடுத்துக்கணும். பெருக்கல் பண்ணும் பொழுது இங்கே ரோவையும் இங்கே காலமையும் எடுத்துக்கணும். பாருங்கள், இதே கூட்டல் குறியாக இருந்தால் இங்கே எந்த உறுப்பு எடுத்துக்கிறீங்களோ அதே உறுப்பை இங்கேயும் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு 5 கூட்டல் 5 10, 4 கூட்டல் 4 8 அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்? போட்டுக்கலாம். ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பெருக்கல் கொடுத்துருக்காங்க. பெருக்கல் கொடுத்துருந்தா இங்கே ரோ எடுத்துக்கிட்டால் இங்கே என்ன பண்ணணும்? காலம் தான் எடுத்துக்கணும். இப்போ ஐ 5 25, ரைட். அப்போ இதில் முதல் நம்பர் எடுத்துக்கிட்டோம், இதில் முதல் நம்பர் எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டாவது நம்பர் எடுத்துக்கலாமா? என்ன நம்பர் இருக்குங்க? ரெண்டாவது நம்பர் -4. இங்கே ரெண்டாவது நம்பர் என்ன இருக்குது? 6. அப்போ 6 பெருக்கல் 4 24. ஆனால் இங்கே மைனஸ் குறி கொடுத்துருக்கனால நம்ம மைனஸ் போட்டுக்கிட்டோம். அடுத்தது ஐ 4 20. அடுத்து திரும்பவும் ஐ 4 20. ஆனால் இங்கே என்ன மைனஸ் இருக்குது? இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ். மொத்தம் எத்தனை மைனஸ் இருக்குது? ரெண்டு மைனஸ் இருக்குது. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அடுத்தது அப்போ இந்த ரோ எடுத்தோம், இந்த காலம் முடிஞ்சிருச்சு, இந்த காலமும் முடிஞ்சிருச்சு. பாருங்கள், திரும்ப சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலமை தான் பார்க்கணும். முதல் நம்பர் முதல் நம்பர் ஐயஞ்சு 25 25. அடுத்தது ரெண்டாவது நம்பர் ரெண்டாவது நம்பர் 6 4 24. இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ் போட்டுக்கிட்டோம். அப்போ இது முடிஞ்சிருச்சு. அடுத்து இதே ரோவை வச்சுக்கிட்டு அடுத்த காலம் போகிறோம். ஐ 4 20, ஐ 4 20. முதல் நம்பர் முதல் நம்பர், இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ். இப்போ ரெண்டாவது நம்பர் ரெண்டாவது நம்பர் 4 5 20. இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ் தான் இருந்துச்சு. இந்த முதல் நம்பரையும் முதல் நம்பரையும் பெருக்கும் பொழுது ஒரு மைனஸ் தான் இருந்துச்சு, அதனால் மைனஸ் போட்டுவிட்டோம். ஆனால் இங்கே ரெண்டாவது நம்பரையும் ரெண்டாவது நம்பரையும் பெருக்கும்போது ரெண்டு மைனஸ் இருக்குது. ரெண்டு மைனஸ்னால் என்னங்க? மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வந்துடும்? வெரி குட், ப்ளஸ் வந்துடும். அப்போ 4 5 20. இப்போ இதுவும் முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் ரோ போகலாமா? ஒரு ரோ எடுத்து ரெண்டு காலமையும் முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் ரோ போகிறோம். திரும்ப ஃபஸ்ட்டு காலம் 6 5 வெரி குட் 30.
ரெண்டாவது திரும்ப 6 5 30, மைனஸ் பண்ணுமா ப்ளஸ் பண்ணுமா? மைனஸ். ஏன்? இந்த ரெண்டாவது நம்பரையும் ரெண்டாவது நம்பரையும் தான் நம்ம எடுத்து பெருக்கிறோம். அப்போ என்ன வந்திருக்கு? மைனஸ் வந்திருக்கு. அதனால் மைனஸ். அடுத்தது 6 4 24, மைனஸ் போடணுமா? எஸ் சார், ஏன் மைனஸ் வந்திருக்கு? ரைட். இப்போ ரெண்டாவது நம்பர் ஐயஞ்சு 25, மைனஸ் பண்ணணுமா ப்ளஸ் பண்ணணுமா? ப்ளஸ். ஏன்? ரெண்டுமே மைனஸாக இருக்குது, அப்போது ப்ளஸ் போட்டுக்கிறோம். இப்போ பார்க்கலாமா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? பாருங்கள், நமக்கு என்ன வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க? ஐ மதிப்பு வரணுங்கிறாங்க. ஐனா என்ன தெரியுமா? 1001 தான் ஐ. அந்த ஆன்சர் இப்போ இங்கே வந்துச்சுன்னா ரைட்டு. 25ல் 24 போச்சுன்னா 1, 20ல் 20 போச்சுன்னா 0, 30ல் 30 போச்சுன்னா 0, 25ல் 24 போச்சுன்னா 1. பாருங்கள், ஐனுடைய மதிப்பு வந்துருச்சு. 1001 இருக்கா? பாருங்கள், 1001 வந்துச்சு. அப்போ இது எதுக்கு சமம்? ஐக்கு சமம். நம்ம கண்டுபிடிச்சது என்னது? ஏ ஸ்கொயர். அப்போ ஏ ஸ்கொயருக்கு என்ன ஆன்சர் வந்திருக்குன்னா ஐக்கு வர வேண்டிய ஆன்சர் தான் வந்திருக்கு. That's all, 2 marks. Thank you.